ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். தமிழக உற்பத்தியில் உங்கள் அனுஜ் டைல்ஸ்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
M C R Pure Cotton Club, formals and casual shirts.
இப்போ vaasthu அப்படின்னா எல்லாரும் என்ன நினைச்சிட்டு இருக்காங்க அப்படின்னா, ஒரு இடம், இப்போ வீடு, இப்போ இடம் வாங்குறோம், வீடு கட்டுறோம், இதுக்கு தான் vaasthu அப்படின்னு நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்படி கிடையாது. இங்க படைக்கப்பட்ட ஆற்றல் அப்படின்னு ஒன்று இருக்கு இல்லையா, ஒன்றிலிருந்து தான் இன்னைக்கு எல்லாமே உருவாகியிருக்கு அப்படின்னு நம்ம சொல்றோம். அப்ப ஒன்றிலிருந்து தான் எல்லாம் உருவாகியிருக்கும் போது அண்டத்தில் உள்ளது பிண்டத்தில் உள்ளது இல்லவா? இப்ப அண்டம் எதுவோ பிண்டத்திலையும் அதே ஆற்றல் தான் இருக்குது. இந்த உடம்பு மண்ணை சார்ந்தது. அப்ப இந்த பூமிக்கும் மண்ணுக்கும் இந்த உடலுக்கும் சம்பந்தம் இருக்கு இல்லைங்களா? அப்ப இந்த வாஸ்தும் இதனுடைய தொடர்புல தான் வருது. இது எப்படி செயல்படுது அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, எந்த ஒரு செயலுக்குமே ஒரு மறு செயல் உண்டு இல்லவா? நம்ம அப்படிதான் நம்ம சொல்லுவோம். இது எல்லாமே நம்பிக்கையின் அடிப்படையில தான் இன்னைக்கு நமக்கு செயல்படுத்திட்டு இருக்குது. வானியல் என்கின்ற ஜோதிடத்தின் மீது நமக்கு ஒரு நம்பிக்கை வரும், ஒரு பார்வை வரும். அப்ப அந்த செயல் ஜோதிடத்தின் மீது போகுது. அப்ப அதுவே இன்னொரு கொஞ்சம் இன்னொருத்தருக்கு ஒரு சூழ்நிலை இருக்கு. அந்த வீட்டில் இருக்கும்போது நல்லா தான் இருந்தோம், திடீர்னு இந்த வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் இப்படி ஒரு சூழ்நிலை, ஒருவேளை இந்த இடத்துல vaasthu பிரச்சனையாக இருக்குமோ அப்படின்னு வாஸ்துவின் மீது அவங்களுடைய பார்வை போக ஆரம்பிக்கும். நான் செஞ்ச கர்மாவோ என்னவோ தெரியல, இதெல்லாம் அனுபவிச்சு தான் ஆக வேண்டியது அப்படின்னு அவருடைய பார்வை கர்மாவை நோக்கி செயல்பட ஆரம்பிக்கும். எதையுமே நம்ப மாட்டார். எது நடக்குதோ நான் அதை ஏற்றுக்கிட்டு போய்க்கிறேன் அப்படின்னு சொல்லி இப்படி நான்கு விதமாக ஒரு மனிதருடைய வாழ்வியல் இங்கே வந்து வாழ்க்கையாக வாழ்ந்துட்டு இருக்குது. இது முழுக்க முழுக்க நம்பிக்கையின் அடிப்படையிலேயே செயல்பட்டு இருக்கு. வாஸ்துங்கிறது இயற்கையா செயற்கையா அப்படின்னு நீங்க பாத்தீங்க அப்படின்னா, வாஸ்துவின் விதின்னு சொல்லும்போது பார்த்தீங்கன்னா தெற்கு பகுதி தாழ்ந்து இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. தெற்கு பகுதி தாழ்ந்து இருந்தால் அதுல மிகப்பெரிய பாதிப்புகள் இருக்கும் அப்படின்னு வாஸ்துவின் விதியில இருக்குது. ஆனால் நம்ம பூகோள அமைப்பை நீங்க பார்த்தீங்கன்னா தெற்கு தாழ்ந்து தான் இருக்குது. ஆஸ்திரேலியா, அண்டார்டிகா, தென் அமெரிக்கா, தென் ஆப்பிரிக்காவில் தென்பகுதியில் இருக்கக்கூடிய பகுதி, இது எல்லாமே தெற்கு பகுதி பள்ளமாக தான் இருக்கு. பள்ளம்னா என்ன? எல்லாமே கடல் சூழ்ந்ததாக இருக்கிறது. இந்த பூமியினுடைய அமைப்பே வடக்கு பறந்து விரிந்து இருக்கிறது. அப்ப நிலப்பரப்பு, நிலப்பரப்புல தான் வாழ்வியல் இருக்குது, நிலப்பரப்புல தான் வணிகம் இருக்குது, நிலப்பர நிலப்பரப்புல தான் செல்வம் இருக்கிறது. அப்படிங்கிறப்ப நிலத்தை அடிப்படையாக கொண்டதாகத்தான் இந்த vaasthu அப்படிங்கிறது நமக்கு இருக்கு அப்படிங்கிறது. இதுல மிகப்பெரிய ரகசியம் என்னன்னா, பூர்வீகம் அப்படிங்கிற ஒரு இடம் இருக்கு இல்லையா, ஒவ்வொருத்தருக்கும் இருக்கும். பூர்வீகம் அப்படிங்கிறது அவர்களுடைய டிஎன்ஏவை சார்ந்தது. அப்பா அம்மாவா இருக்கட்டும், தாத்தா பாட்டியா இருக்கட்டும், இவங்க முன்னோர்கள் சேர்த்து வச்சிருந்த சொத்துல பங்கு பேரனுக்கு வருது, பையனுக்கு வருது அப்படிங்கிறத விட அவர்கள் செஞ்ச செயல்களினுடைய விளைவுகளும் அந்த பையனுக்கு வரும். இதை நம்ம பார்க்கறது இல்லை. இப்ப முன்னோர்களுடைய தொடர்பு அது இடத்தை சார்ந்தும் பூர்வீகத்தை சார்ந்தும் தொடர்ந்து வந்துட்டு இருக்கு. இப்ப அந்த மரபணு அப்படிங்கிற டிஎன்ஏவோட தொடர்ந்தும் இந்த வாஸ்துங்கிறது வந்துட்டு இருக்கு அப்படிங்கிறது தான்.
இப்போ நிறைய விஷயங்கள் பேசும்போது நீங்க ஒவ்வொன்றும் ஆராய்ந்து அதுல என்ன விஷயங்கள்லாம் இருக்கு அப்படின்னு அதுக்கு மெனக்கெட்டு அதை பண்றீங்க. அப்படிங்கும்போது இந்த vaasthu குறித்தும் நீங்க நிறைய ஆராய்ச்சி இப்ப மேற்-, மேற்கொண்டு வரீங்க. அப்போ இந்த வாஸ்துன்றது உண்மையாவே இருக்கான்றது நிறைய பேருக்கு கேள்வி இருக்கு. நிறைய மக்கள் நம்புறாங்க, அது மேல நம்பிக்கையுடைய மக்களும் இருக்காங்க. இப்போ வாஸ்துல இன்னொரு படிநிலையும் இருக்கு அப்படின்றதெல்லாம் நீங்க சொல்றீங்க. முதல்ல இந்த vaasthu அப்படின்றது இயற்கையானதா இல்ல ஒரு செயற்கையானதா, உண்மைதானா, இதை நம்பலாமா, அந்த மாதிரி நிறைய கேள்வி உங்களுடைய பார்வை.
நானும் வாஸ்துவெல்லாம் நம்புறவன் இல்லை. ஸோ இதெல்லாம் வந்து பொய், இதெல்லாம் வந்து ஒரு பணம் சம்பாதிக்கிறதுக்கான ஒரு வேலை அப்படின்னு நான் நினச்சிட்டு இருந்தவன் தான்.
ஒரு ஏமாத்து வேலை தான் இது.
ஆமாம், இல்லை ஏமாத்து வேலைன்னு சொல்ல மாட்டேன், ஒரு வாழ்வியலுக்கான ஒரு
ஆ. இல்ல அப்படி ஒரு சிலர் அதை பண்றதுனால ஏமாத்து வேலையா இருக்குன்றதெல்லாம் பேசுறாங்க.
அது அது அவங்க பண்ணுறதை பொறுத்து இருக்கும்.
ஓகே.
பட் பட் நம்மளை பொறுத்த வரைக்கும் இது ஒரு வாழ்வியலுக்கான ஒரு தேவைகள் அப்படின்னு தான் நான் நினச்சிக்கிட்டேன். பட் ஆனால் நான் நம்பினது கிடையாது. ஆனால் என்னை நம்ம வந்து நம்ம பதிவு சொல்லக்கூடிய ஒவ்வொரு பதிவுகளுமே நம்ம அனுபவத்தை தான் இன்னைக்கு வரைக்கும் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். அதுபோல் இந்த vaasthu அப்படிங்கிறது வந்து ஒரு அனுபவம் நமக்கு கிடைச்சிச்சு. சில நுட்பங்கள் வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். அதை அனுபவிக்கும் போது தான் இது உண்மையாக இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம். ஆனால் அதனுடைய மூலம் என்னங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆராய்ச்சியில் ஒரு கொஞ்ச காலமாக நம்ம ஈடுபட்டோம். அப்போ தான் ஒரு பெரிய ஒரு விஷயமே நமக்கு தெரிஞ்சுது. இப்போ vaasthu அப்படின்னா எல்லாரும் என்ன நினச்சிட்டு இருக்காங்க அப்படின்னா, ஒரு இடம், இப்போ வீடு, இப்போ இடம் வாங்குறோம், வீடு கட்டுறோம், இதுக்கு தான் vaasthu அப்படின்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அப்படி கிடையாது. இது மிகப்பெரிய ஒரு தெரியாத ஒரு விஷயம் என்ன இருக்குன்னா, ஆக்சுவலி ஒரு டிஎன்ஏவோட கனெக்டடாக தான் இது இருக்குது vaasthu அப்படிங்கிறது. அப்போ ஆமாம் ஆமாம் இந்த இதை வந்து தான் நான் ஒரு ஆராய்ச்சியாக நான் வந்து உட்படுத்தி பார்த்தேன்.
டிஎன்ஏவோடவே பொருந்தி பொருந்தி போகுது. ஆ. ம்.
எப்படின்னு கேட்டிங்கன்னா, இங்கே படைக்கப்பட்ட ஆற்றல் அப்படின்னு ஒன்று இருக்கு இல்லையா, ஒன்றிலிருந்து தான் இன்னைக்கு எல்லாமே உருவாகியிருக்கு அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அப்போ ஒன்றிலிருந்து தான் எல்லாம் உருவாகியிருக்கும் போது அண்டத்தில் உள்ளது பிண்டத்தில் உள்ளது இல்லவா? இப்போ அண்டம் எதுவோ பிண்டத்திலையும் அதே ஆற்றல் தான் இருக்குது. இப்போ அண்டம் அப்படின் போது பிண்டம் பூமின்னு வச்சுக்கலாம், பூமி மண்ணை சார்ந்தது வச்சுக்கலாம், இந்த உடம்பு மண்ணை சார்ந்தது. அப்போ இந்த பூமிக்கும் மண்ணுக்கும் இந்த உடலுக்கும் சம்மந்தம் இருக்கு இல்லைங்களா? அப்போ இந்த வாஸ்தும் இதனுடைய தொடர்புல தான் வருது. இப்போ வாஸ்துங்கிறது மண் என்கின்ற மனையும் மண் என்கின்ற கட்டடம் இவைகளை சார்ந்து தான் இன்னைக்கு நமக்கு இருந்துட்டு இருக்கு. அப்போ அந்த அண்டத்தினுடைய தொடர்பு பிண்டமாகிய பூமிக்கும் பூமி என்கின்ற மண்ணுக்கும் மண்ணாகிய இந்த உடலுக்கும் நேரடியான தொடர்பு இருக்குது. இதை வந்து மறுக்கவே முடியாது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். சரி, இது எப்படி செயல்படுது அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, எந்த ஒரு செயலுக்குமே ஒரு மறு செயல் உண்டு இல்லவா? நம்ம அப்படிதான் நம்ம சொல்லுவோம். இது எல்லாமே நம்பிக்கையின் அடிப்படையில தான் இன்னைக்கு நமக்கு செயல்படுத்திட்டு இருக்குது. ஒரு உதாரணத்துக்கு ஒரு செயல் நடந்துருச்சு, அதில் நமக்கு ஒரு சந்தோஷம் நடந்துருச்சுன்னு சந்தோஷத்தை பற்றி நம்ம ஆராயவே மாட்டோம், அதை அனுபவிச்சுட்டு நம்ம போயிடுவோம். இப்போ ஒரு துக்கமாக நடக்குது, ஒரு வலி வேதனைகள்லாம் நடக்குது, அப்போ நம்ம என்ன பண்ணுவோம், இது ஏன் நடந்தது, எதனால நடந்தது அப்படின்னு நம்ம ஆராய்வோம். அப்போ ஆராயும் போது பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ ஒரு வேளை டைம் சரியில்லையோ அப்படின்னும் போது வானியல் என்கின்ற ஜோதிடத்தின் மீது நமக்கு ஒரு நம்பிக்கை வரும், ஒரு பார்வை வரும். அப்போ அந்த செயல் ஜோதிடத்தின் மீது போகுது. அப்போ அதுவே இன்னொரு கொஞ்சம் இன்னொருத்தருக்கு ஒரு சூழ்நிலை இருக்குது, அந்த வீட்டில் இருக்கும்போது நல்லா தான் இருந்தோம், திடீர்னு இந்த வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் இப்படி ஒரு சூழ்நிலை, ஒருவேளை இந்த இடத்துல vaasthu பிரச்சனையாக இருக்குமோ அப்படின்னு வாஸ்துவின் மீது அவங்களுடைய பார்வை போக ஆரம்பிக்கும். சரி, இன்னொருத்தருக்கு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, சரி நான் செஞ்ச கர்மாவோ என்னவோ தெரியல, இதெல்லாம் அனுபவிச்சு தான் ஆக வேண்டியது அப்படின்னு அவருடைய பார்வை கர்மாவை நோக்கி செயல்பட ஆரம்பிக்கும். இன்னொருத்தர் ஒருத்தர் இருக்கிறார், எதையுமே நம்ப மாட்டார், எது நடக்குதோ நான் அதை ஏற்றுக்கிட்டு போய்க்கிறேன் அப்படின்னு சொல்லி. இப்படி நான்கு விதமாக ஒரு மனிதருடைய வாழ்வியல் இங்கே வந்து வாழ்க்கையாக வாழ்ந்துட்டு இருக்குது. இது முழுக்க முழுக்க நம்பிக்கையின் அடிப்படையிலேயே செயல்பட்டு இருக்கு. வாஸ்துங்கிறது இயற்கையா செயற்கையா அப்படின்னு நீங்க பார்த்தீங்க அப்படின்னா, இது இயற்கையானது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். ஏன்னா திரும்பவும் சொல்றேன், மண் என்கின்ற பூமியும் உடல் என்கின்ற மண்ணுக்கும் நேரடியான தொடர்பு இருக்குங்கும் போது இது இயற்கையானது தானே, இது செயற்கைன்னு வராது இல்லையா? அப்ப நீங்க இந்த இடத்துல இந்த பூகோளத்தினுடைய அடிப்படை விதிகளை நம்ம பார்க்கணும். இந்த பூமியினுடைய அரைக்கோளம் பார்த்தீங்கன்னா தெற்கு பகுதி தாழ்ந்ததாகத்தான் இருக்கும். தெற்கு பகுதி தாழ்ந்ததாகத்தான் இருக்கும். அதாவது வாஸ்துவின் விதின்னு சொல்லும்போது பார்த்தீங்கன்னா தெற்கு பகுதி தாழ்ந்து இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. தெற்கு பகுதி தாழ்ந்து இருந்தால் அதுல மிகப்பெரிய பாதிப்புகள் இருக்கும் அப்படின்னு வாஸ்துவின் விதியில இருக்குது. ஆனால் நம்ம பூகோள அமைப்பை நீங்க பார்த்தீங்கன்னா தெற்கு தாழ்ந்து தான் இருக்குது. எப்படின்னு கேட்டீங்கன்னா, தெற்கு பகுதி என்னன்னா தென்னிந்தியா, ஆஸ்திரேலியா, அண்டார்டிகா, தென் அமெரிக்கா, தென் ஆப்பிரிக்கால தென் பகுதியில் இருக்கக்கூடிய பகுதி, இது எல்லாமே தெற்கு பகுதி பள்ளமாக தான் இருக்கு. பள்ளம்னா என்ன? எல்லாமே கடல் சூழ்ந்ததாக இருக்கிறது. அப்ப தெற்கு பள்ளமாக இருந்தால் பாதிப்புகள் உண்டாகும்னு சொல்றாங்க இல்லைங்களா? சரி, அதுக்கு ஒரு உதாரணம் வேணும் இல்லையா? அப்ப தென் பகுதியில ஒரு பெரிய ஒரு கண்டம் இருந்துச்சு, இன்னைக்கு இல்லைன்னு சொல்றோம், குமரி கண்டம்னு சொல்றோம். நம்புறாங்களா இல்லையான்னு தெரியல, பட் ஆனா இருந்திருக்கு அப்படிங்கிறது வந்து சொல்லப்பட்டதா ஒரு விஷயம் இருக்குது. இன்னைக்கு அந்த கண்டமே இல்லையே. அப்ப தெற்கு தாழ்ந்திருந்தால் ஒரு பெரிய பாதிப்பு ஏற்படுதுன்னு சொல்றாங்க இல்லையா? அப்ப தெற்கு பகுதி பள்ளமாக இருக்குது, கடல் சூழ்ந்து இருக்குது. அப்ப அந்த நிலப்பரப்பு இன்னைக்கு இல்லை. அப்ப இந்த வாஸ்துல சொன்ன விஷயம் இங்க செயல்படுதுங்களா? இன்னொன்னு, வடக்கு அப்படிங்கிறது பாத்தீங்க அப்படின்னா தெற்கு தாழ்ந்தும் வடக்கு வளர்ந்தும் இருக்கிறது. இந்த பூமியின் அமைப்பு பார்த்தீங்க அப்படின்னா வடக்குங்கிறது நிலப்பரப்பு பறந்து விரிந்ததாகத்தான் இருக்கிறது. அதனாலதான் நிலத்தின் அடிப்படையில தான் இந்த மனிதர்களுடைய வாழ்வியல் வந்து அமையப்பட்டிருக்குது. பொருளாதாரமா இருக்கட்டும், மனித வாழ்வியலா இருக்கட்டும், மனித சந்ததி விருத்திகளா இருக்கட்டும், இது நிலத்தை சார்ந்து தான் இன்னைக்கு செயல்பட்டு இருக்குது. அப்ப இன்னைக்கு வடக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை ஏன் பெருசா எல்லாம் விரும்புறாங்க அப்படின்னா, வடக்கு என்பது நிலத்தை குறித்ததாக அமைந்திருக்கு. இந்த பூமியினுடைய அமைப்பே வடக்கு பறந்து விரிந்து இருக்கிறது. அப்ப நிலப்பரப்பு, நிலப்பரப்புல தான் வாழ்வியல் இருக்குது, நிலப்பரப்புல தான் வணிகம் இருக்குது, நிலப்பர நிலப்பரப்புல தான் செல்வம் இருக்கிறது. அப்படிங்கிறப்ப நிலத்தை அடிப்படையாக கொண்டதாகத்தான் இந்த vaasthu அப்படிங்கிறது நமக்கு இருக்கு அப்படிங்கிறது. சரி, அதுக்கு இன்னொரு ஒரு ஆதாரம் நம்ம சொல்லலாம். இதுக்கு ஏதாவது ஆதாரம் இருக்குமா அப்படின்னு சொல்லி நமக்கு புராணங்கள், இதிகாசங்கள் எல்லாமே நமக்கு ஆதாரம். இப்ப நம்ம வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய இந்த வாழ்வியல் நடந்தக்கூடிய நிகழ்வுகளே ஆதாரமாக இருக்கு. இப்ப சிவன் பார்வதிக்கு திருமணம் நடந்தது கைலாயத்துல சொல்லுவாங்க இல்லைங்களா, சிவன் பார்வதி திருமணம். அப்ப தெற்கிலிருந்து எல்லாமே வந்து வடக்கு போயிட்டாங்க, கைலாயத்துக்கு போயிட்டாங்க. சிவனுக்கு வந்து திருமணம் நடக்குது பார்வதி. அப்ப முப்பத்து முக்கோடி தேவர்களும் எல்லாரும் கைலாயத்துக்கு போயிட்டனால வடக்கு பகுதி தாழ்ந்து போச்சு. அப்ப பாரம் அதிகமா போச்சு. அப்போ உடனே சிவபெருமான் என்ன சொல்றாங்களாம், அகத்தியரை வந்து தென் திசைக்கு அனுப்பி சமநிலைப்படுத்த சொல்றாங்க. ஏன்னா தெற்கு ப வடக்கு பாரம் தாங்க முடியாம போயிடுச்சு, தென் திசைக்கு நீங்க போங்க அப்படின்னு அகத்தியரை அமுச்சு வைக்கிறதா சொல்றாங்க. இதுல இந்த இடத்துல நல்லா கவனிச்சுக்கணும், ஏன் அகத்தியரை அமுச்சு வச்சாங்க அப்படிங்கிற ஒரு ரகசியத்தையும் இங்க நம்ம பார்க்கணும். ஏன் வேற எதையாவது சித்தர்கள் அமுச்சிருக்கலாம் இல்லையா, ஏன் அகத்தியரை அமுச்சு வைக்கிறாங்க? இப்போ அகத்தியருக்கு இன்னொரு பெயர் இருக்குது, கும்பமுனி அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ கும்பம் அப்படின்னா ஒரு வெற்றிடமா இருக்கு, அதுல நீர் ஊற்றி வச்சீங்கன்னா ஒரு சமதளமா இருக்கக்கூடிய இடத்துல அந்த கும்பத்தை வச்சீங்கன்னா அந்த கும்பம் ஆடாது, அந்த நீர் அப்படியே தான் இருக்கும் இல்லையா? அப்ப கும்பமுனி என்று சொல்லக்கூடிய அகத்தியரை தென் திசைக்கு அமு அனுப்புறாங்க. இப்ப நீங்க ஒரு கட்டடம் கட்டுறீங்கன்னா அது மட்டமா இருக்கணும். மட்டமா இல்லைன்னா அந்த கட்டடம் சரிவுகளை ஏற்படுத்தும். அப்ப அகத்தியர் என்கின்ற கும்பமுனி தென் திசைக்கு வந்து சமநிலைப்படுத்துகிறார். அப்ப வடக்கு திருமணம் நடைபெறுது. இதுல வாஸ்துவினுடைய விதி என்னன்னா, வடக்கு பாரம் பெண்ணிற்கு ஆகாது. இப்ப இந்த சிவன் பார்வதி திருமணத்துல பாத்தீங்கன்னா வடக்கு பாரம் ஆயிடுச்சா? அப்ப அது பெண்ணுக்கு ஆகாது அப்படிங்கிற ஒரு விதி இருக்குதா? அப்ப அங்க பெண்ணிற்கு ஆகாதுங்கிறதுனால அகத்தியரை இங்க அமுச்சு விட்டு சமதளப்படுத்திட்டாருங்களா? இப்ப இது ஒரு ஆதாரமா கூட நம்ம எடுத்துக்கலாம் இல்லையா? இதுதான் ஆதாரமா அப்படின்னா, இப்ப நம்ம வாழ்ந்த வாழ்வில நம்ம ஆட்சி செஞ்ச அரசியல் தலைவர்களுமே வாழ்ந்த வாழ்வியலுமே நமக்கு ஆதாரமா இருக்கும். ஜெயலலிதா அவர்கள், எம்ஜிஆர் அவர்கள், கருணாநிதி அவர்கள், அண்ணாதுரை அவர்கள், இவங்க எல்லாருமே வாஸ்துவிற்கு ஒரு ஆதாரமா இருக்கிறாங்க. எப்படின்னா, இப்ப நீங்க கேட்டீங்க இல்லையா, இயற்கையா செயற்கையா அப்படின்னு. இப்ப இவர்களுடைய சமாதிகளை நீங்க பாருங்க. இது இயற்கையா நடந்ததா செயற்கையா நடந்ததா நீங்க தான் சொல்லணும். இப்ப புரட்சி தலைவி அம்மா எடுத்துக்கோங்க, ஜெயலலிதா. அவங்க வந்து சிம்ம ராசி. சிம்மம்ங்கிறது சூரியன், சூரியன்கிறது கிழக்கு பகுதி, சரிங்களா? வாஸ்துல வந்து சூரியன் கிழக்கு பகுதியில இருக்குது. அந்த கிழக்கு பகுதிங்கிறது வந்து சமையலறை, அதாவது தென் கிழக்கு அப்படிங்கிறது சமையலறைக்கு உண்டான இடமாக இருக்கும். அது சுக்கிரனுடைய அம்சத்தை கொண்டதாக இருக்கிறது. அப்ப நீங்க இங்க பாத்தீங்கன்னா தென் கிழக்கு என்கின்ற மூலை சுக்கிரன் என்கின்ற பெண்ணை சார்ந்தது இருக்குது. அப்ப இங்க இருக்கக்கூடிய புரட்சி தலைவி ஜெயலலிதா அவர்களுடைய சமாதி பாத்தீங்க அப்படின்னா தென் கிழக்கு பகுதியில அவர்களுடைய சமாதி அமையப்பட்டிருக்கும். அப்ப என்னாச்சு, அவங்க ஏற்கனவே வந்து சிம்மராசி, சூரியன், சிம்மம்ங்கிறது சூரியன் சம்பந்தப்பட்டது. அப்ப கிழக்கு சூரியன் சார்ந்தது. அதே கிழக்கு தென்கிழக்கு அப்படிங்கிறது சுக்கிரன் பெண்ணுக்கு உகந்தது. அந்த இடம் சமையல் செய்யக்கூடிய இடமாகுது. அந்த சமையல்ங்கிறது சூரியனிலிருந்து ஆற்றலை பெறுவதற்கு குறித்ததாக. அப்ப தென்கிழக்கு அப்படிங்கிற மூலையில அவர்களுடைய சமாதி இருக்குது. அப்படியே தென்மேற்கு எம்ஜிஆர் அவர்களுடைய சமாதி இருக்கு. அப்ப என்னன்னா அந்த தென்மேற்கு மூலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா குபேர மூலைன்னு சொல்லுவாங்க. இப்போ எம்ஜிஆர் என்ன சொல்லுவாங்க, வாரி வாரி வழங்கிய வள்ளல், பொருளை எல்லாத்தையும் வந்து மக்களுக்காக கொடுத்தவர். அப்போ செல்வத்தை குறிக்கக்கூடிய பகுதி, அந்த செல்வத்தை பாதுகாத்து வைத்திருக்கக்கூடிய பகுதி, அது ராகுவோட குறிக்கக்கூடிய இடத்தை குறிக்குது தென்மேற்கு மூலை அப்படின்ப. அப்போ ராகு என்பது செல்வாக்கு, யோகம், புத்திசாலித்தனம், மக்களை ஈர்க்கக்கூடிய திறன், இது எல்லாமே வந்து அந்த குபேர மூலையை குறிக்கக்கூடிய இடமாக இருக்கும். இன்னொன்று எம்ஜி ராமச்சந்திரன் பேரு. சூரியனையும் சந்திரனையும் பெயரையா கொண்டவர். சூரியன் என்கின்ற நிர்வாகத்திறன், நாட்டை ஆட்சி செய்த சூரியனுடைய நிர்வாகத்திறன் ராமராகவும், சந்திரன் என்பது இந்த இடத்துல மனசை எடுத்துக்கணும், மனமாக மக்கள் அனைத்து மக்களையும் தன்னகத்தை ஈர்த்து கொண்டவர். அதே சந்திரன்கிறது பெண்ணையும் நம்ம எடுத்துக்கலாம், பெண் தாய் குலத்தினுடைய அன்பை அதிகமாக பெற்றவர் அப்படிங்கிறதையும் நம்ம எடுத்துக்கலாம். அப்போ அவங்கள பார்த்தீங்கன்னா தென் மேற்கு மூலை அப்படின்போது மேற்கு என்பது சந்திரனை குறித்ததாகவும் இருக்குது. அப்போ அந்த மூலையில தான் எம்ஜி ராமச்சந்திரன் அவர்களை சமாதியாக வச்சிருக்கிறோம். அடுத்து வட மேற்கு அப்படிங்கிற மூலை பார்த்தீங்கன்னா அண்ணாதுரை அவர்களுடைய சமாதி வச்சிருக்கோம். அந்த இடம் கேதுவினுடைய குறிக்க, வாஸ்துவில வந்து கேதுவை குறிக்கக்கூடிய ஒரு இடமாக இருக்கும். அப்போ கேது ஆற்றல்னா கற்பனை வளம், அதீத திறமை, நுட்பமானது, பேச்சாற்றல், அது வந்து வாயுவை குறித்த இடம். வாயுங்கிறது காற்று, பேச்சுங்கிறது காற்று. இப்போ த எந்த தலைப்பு கொடுத்தாலும் அண்ணாதுரை அவர்கள் வந்து எளிமையாக எது எவ்வளோ நேரம் வேணாலும் பேசக்கூடிய ஆற்றல் கொண்டவர். அப்போ அது கேதுவினுடைய அம்சம், வாயுவினுடைய அம்சமாக இருக்குது. அப்போ என்னது, வட மேற்கு அப்படிங்கிற பகுதியில் அண்ணாதுரை அவர்களுடைய சமாதி அமைஞ்சிருக்கு. அடுத்து வட கிழக்கு அப்படின்னு ஈசானியம் அப்படின்னு சொல்லக்கூடிய பகுதியில் முத்தமிழ் அறிஞர் கலைஞர் கருணாநிதி அவர்களுடைய சமாதி இருக்குது. ஸோ வடகிழக்கு அப்படிங்கிறது வாஸ்துவினுடைய ஒரு வீட்டில் தலைப்பகுதி அப்படின்னு சொல்லுவோம். இப்போ எல்லாருமே தலைவர்னு சொல்லி அழைக்கிறாங்களா? தலைவரேன்னு சொல்லி அழைக்கிறாங்களா? வீட்டினுடைய தலைப்பகுதியாக இருக்குதா? அது மட்டும் இல்லாமல் வடக்கு என்பது புதனை சார்ந்தது, குருவை சார்ந்தது. அப்போ அவங்களுடைய பெயரும் தட்சணாமூர்த்தி, இயற்பெயர் தட்சணாமூர்த்தி. மஞ்சள் ஆடையும் மறித்திருந்தாங்களா? வடக்கு புதனை சார்ந்து புத்தி கூர்மையானது, நல்ல சாணக்கிய தந்திரம், அறிவு, இதெல்லாம் வந்து கலைஞருக்கு வந்து இயற்கையாகவே இருக்கு. அப்போ அந்த திசையை சார்ந்தும் குருவினுடைய ஆற்றலை கொண்டதும் கிழக்குங்கிறது சூரியனை சார்ந்தது. அப்போ கிழக்கு சூரியன் உதயக்கூடிய உதயமாகக்கூடிய சூரியனின் திசை கிழக்கு. உதய சூரியனையே சின்னமாக கொண்டிருந்த கலைஞர் அவர்களுக்கும் ஈசானியம் என்கின்ற தலைப்பகுதியாகி இருக்கிற இடத்துல சமாதியாக வச்சிருக்காங்க. அப்போ இது இயற்கையாக செயற்கையாக நடந்திருக்குமா? ஒரு கேள்வி நமக்குள்ள வரும் இல்லையா? அப்போ இந்த vaasthu அப்படிங்கிறத நம்ம பார்க்கும்போது இயற்கையாகத்தான் நடக்கிறது. நாம தான் வந்து இதை எப்படி செயல்படுறதுங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறது இல்லை. இது மாதிரி மிகப்பெரிய ஆதாரம். இப்போ vaasthu அப்படின்னா நம்ம நினைக்கிற மாதிரி ஒரு மனை கட்டடம் சார்ந்து அல்ல. நான்கு திசைகள் பிளஸ் நான்கு திசைகள், அதாவது அஷ்ட திக்குகள்னு சொல்லுவோம் இல்லைங்களா? எட்டு திசைகளும் பஞ்சபூதங்களும் நக நவகிரகங்களும் சேர்ந்து பார்க்கக்கூடியது தான் இந்த vaasthu. இதுதான் அடிப்படையான விதியாக இருக்குது. அப்போ இது இயற்கையாக செயற்கையானா இது ஒவ்வொருத்தருடைய வாழ்வியிலுமே இது இயற்கையாக தான் நடந்துட்டு இருக்குது. இப்போ நம்மளுடைய இந்த ஆராய்ச்சியில் நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது ஒரு டிஎன்ஏவுனுடைய தொடர்பாக இருக்கிறத தான் நம்ம பார்த்தோம். இப்போ பாருங்க, மண்ணுக்கும் இந்த உடலுக்கும் உண்டான தொடர்பு. இப்போ இந்த நான்கு பேருடைய சமாதியிலேயே பார்த்தோம், இது எப்படினுடைய தொடர்பு. அப்போ மண்ணுக்கும் உண்டான தொடர்பு இருக்கு இல்லையா? இப்போ அப்பா அம்மா இருக்காங்க, அவங்களுடைய டிஎன்ஏ நம்ம சுமந்துருக்கும். அவங்களுடைய அப்பா அம்மா அவங்களுடைய முன்னோர்களுடைய டிஎன்ஏ நமக்கு வெளி வெளியே தொடர்ந்து வருது இல்லைங்களா? இதில் மிகப்பெரிய ரகசியம் என்னன்னா, பூர்வீகம் அப்படிங்கிற ஒரு இடம் இருக்கு இல்லையா, ஒவ்வொருத்தருக்கும் இருக்கும். பூர்வீகம் அப்படிங்கிறது அவர்களுடைய டிஎன்ஏவை சார்ந்தது. எப்படின்னு கேட்டிங்கன்னா, அப்பா அம்மாவாக இருக்கட்டும், தாத்தா பாட்டியாக இருக்கட்டும், இவங்க முன்னோர்கள் சேர்த்து வச்சிருந்த சொத்துல பங்கு பேரனுக்கு வருது, பையனுக்கு வருது அப்படிங்கிறத விட அவர்கள் செஞ்ச செயல்களினுடைய விளைவுகளும் அந்த பையனுக்கு வரும். இதை நம்ம பார்க்கறது இல்லை. சொத்தை மட்டும்தான் நாம் பார்க்குறோம், அவங்க செஞ்ச செயல்களாலுடைய விளைவுகளையும் அவங்களுக்கு வருது அப்படிங்கிறத பார்க்கல. அதனுடைய விளைவு எப்படி வரும்னா நிலத்தை சார்ந்து வரும். உதாரணத்துக்கு பூர்வீகம் ஒருவருக்கு எப்படி இருக்குதோ அதை சார்ந்து தான் அவர்கள் இருக்கக்கூடிய வாழ்வியல் அமையும். இதை வந்து ஆதாரமாக இன்னைக்கு வந்து நம்ம விளக்கலாம். இது ஏன்னு கேட்டிங்கன்னா, இது அந்த டிஎன்ஏவோட தொடர்போட வந்துட்டு இருக்குது. இப்போ நான் சொன்ன டிஎன்ஏ அண்டம் பிண்டம், அதிலிருந்து தான் இது எல்லாமே தொடருது. அப்போ அதனுடைய கனெக்ஷனையும் நீங்கள் வந்து ஒரு பதிவுக்குன்னு எடுத்துக்கலாம். இப்போ முன்னோர்களுடைய தொடர்பு அது இடத்தை சார்ந்தும் பூர்வீகத்தை சார்ந்தும் தொடர்ந்து வந்துட்டு இருக்கு. இப்போ அந்த மரபணு அப்படிங்கிற டிஎன்ஏவோட தொடர்ந்தும் இந்த வாஸ்துங்கிறது வந்துட்டு இருக்கு அப்படிங்கிறது தான் இப்போ நாம் இதில் வந்து அடிப்படையாக நம்ம பார்க்கக்கூடியதாக இருக்கும். அதில் நம்மளுடைய இந்த ஆராய்ச்சியில் இது வந்து ஒரு டிஎன்ஏ vaasthu அப்படிங்கிறதுல பார்க்கும்போது பார்க்கும்போது மட்டும் இல்லை, இதை பல பேர்த்துக்கு இதை வந்து சொல்லி கொடுத்து இதை பார்க்கும்போது மிகப்பெரிய மாற்றங்கள் ஏற்படுறதை நம்ம பார்க்க முடியாது.
இல்ல அதுதான் கேட்கிறேன். இப்ப நிறைவா இப்ப இதெல்லாம் இருக்கு. இத வந்து பொருத்தி பார்க்கும்போது எல்லாம் சரியா இருக்கு அப்படின்னா, அப்ப இத பயன்படுத்துறதுனால என்னெல்லாம் விளைவுகள் உண்டு? அ என்னெல்லாம் நல்லது நடக்குதுன்னு கேட்கிறேன்.
தலைவலிக்குது, ஒரு மருந்து எடுத்துக்கிட்டா தலைவலி சரியா போயிடும் நம்ம சொல்கிறோம் இல்லையா? அதே மாதிரி தான் இது நம்பிக்கை உரியவர்களுக்கு நம்பிக்கையாகவும் இதை செஞ்சுக்கிட்டா நமக்கு நல்லது நடக்கும் அப்படின்றப்ப ஒரு நமக்கு வந்து ஒரு கருவியாக இருக்குது, ஒரு டூல் பயன்படுத்திக்கலாம். சரி, இப்போ வீடு கட்ட போகிறோம், சரி இது நல்ல அனுபவம் இருந்தவர்கள்ட்ட இந்த மாதிரிலாம் இருக்குது அப்படின்னும் போது தெரிஞ்சு நம்ம செயல்பட. சரி, ஒரு உதாரணத்துக்கு இன்னொரு உதாரணத்தை சொல்கிறேன். நம்ம புராணத்தில் இருக்கக்கூடிய உதாரணத்தை சொல்லலாம். இப்போ ராமர், லக்ஷ்மணர், இப்போ சீதை, இவங்க எல்லாமே வனவாசம் வராங்க. வனவாசம் வரும்பொழுது இப்போ பாருங்க, இது ஒரு மிகப்பெரிய வந்து இது ரொம்ப நேரம் பேச வேண்டிய ஒரு டாபிக். இது இது கொஞ்ச நேரத்தில் பேச வேண்டிய விஷயமே இல்லை. ஏன்னா வாஸ்துக்கு ஆதாரம் கொட்டி கிடக்குது, நம்ம அதை பற்றி பேசியே ஆகணும். இப்போ ராமர், லக்ஷ்மணர், சீதை இவங்க எல்லாமே வந்து இப்போ வனவாசத்துக்கு வந்துடுறாங்க. அப்போ முதல் குழந்தை அப்படின்னு நம்ம பார்க்கும்போது இந்த வாஸ்துல நம்ம எப்படி எடுத்துக்கணும்னு கேட்டிங்கன்னா, வடக்கு என்பது முதல் குழந்தை, கிழக்கு என்பது இரண்டாவது குழந்தை, தெற்கு என்பது மூன்றாவது குழந்தை, மேற்கு என்பது நான்காவது குழந்தை. இப்படி தான் நம்ம எடுக்கணும். ஒரு உதாரணத்துக்கு ராமர் வடக்கு, முதல் குழந்தை வடக்கு. ஏன்னா அரசராக ஆட்சி செஞ்சவர், அரியணை ஆட்சி செய்தவர், அந்த மண்ணை ஆட்சி செய்தவர். அப்போ வடக்கு பகுதி வந்துருதுங்களா முதல் குழந்தை. இரண்டாவது குழந்தை பரதர். இப்போ என்ன ஆகிப்போச்சு, கிழக்கு பர ரெண்டாவது குழந்தைங்க கிழக்கு. கிழக்குங்கிறது சூரியனை சார்ந்தது, ஆளுமை, ஆட்சி, அதிகாரம் இதெல்லாம் வருது. ராமர், லட்சுமணர் எல்லாம் வனவாசம் வந்ததுக்கு அப்புறம் அங்கே ஆட்சியை செஞ்சது பரதன் தான். அப்போ இரண்டாவது குழந்தை தான் அங்கே ஆட்சி செய்கிறாருங்களா. மூணாவது குழந்தை அப்படின்னு பார்க்கும்போது லட்சுமணன் மூன்றாவது குழந்தை, அது தெற்கை சார்ந்ததாக இருக்கு. இப்போ லட்சும ராமரும் சீதை எல்லாம் வந்து வனவாசத்துக்கு வரும் பொழுது தெற்கு பகுதிக்கு தான் வராங்க. அப்ப மூன்றாவது குழந்தை தெற்குன்னு நம்ம சொல்றோம் இல்லையா. அப்ப சத்ருகனன் நான்காவது குழந்தை. சத்ருகன் கூட வந்திருக்கலாம் இல்லையா, சத்ருகன் கூட வரல, ஆனா லட்சுமணன் தான் கூட வராரு. ஏன்னா தெற்கு பகுதியை சார்ந்த லட்சுமணன் தான் வனவாசத்துக்கு கூட வர்றார். நான்காவது சத்ருகனன் சொல்றோம். ஏன் சத்ருகனன் அப்படின்னா மேற்கு பகுதி, மேற்குங்கிறது வந்து பாரம் சுமக்கக்கூடிய பகுதி. ஏன்னா இப்போ மூ அண்ணன் வந்து ஆட்சி செஞ்சுட்டு இருக்காரு, ஒரு அண்ணன் ரெண்டு அண்ணன் காட்டுக்கு போயிட்டாங்க. அப்ப குடும்ப பாரத்தை சுமக்கிறது யாரு? அப்ப மேற்கு பகுதி பாரம் சுமக்கக்கூடிய பகுதி அல்லவா. அப்ப நான்காவது குழந்தையாக இருந்த சத்ருகனன் அந்த குடும்ப பாரத்தை சுமக்கக்கூடிய ஒரு நிலைக்கு இருக்கிறார். அதே ராவணன் தெற்கு பகுதி, ராவனுடைய மூ சகோதரன் மூன்றாவது சகோதரன் விபீஷணன். இங்கே அதே மாதிரி அதே விபீஷணன் தெற்கு பகுதியில் இருந்தவர் தான். அதே தெற்கு பகுதியில் இருந்த விபீஷணன் தான் ராமருக்கு உதவியாக இருந்தார். இப்போ பாருங்க, தெற்கு எந்த அளவுக்கு வந்து பிறப்பிலேயே வந்து இங்கே வாஸ்துக்கு உதவியாக இருக்கு அப்படிங்கிற நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இப்போ குடியில் அமைச்சு இருக்கிறாங்க. அப்போ மான் தேடி ராமர் போயிடுறாங்க. போனதுக்கப்புறம் லக்ஷ்மணன் என்ன சொல்கிறாங்க, சி இந்த குடியில சுற்றி ஒரு கோடு போட்டுறாங்க, இந்த வளையத்தை தாண்டி வராதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இந்த இடத்துல நம்ம நல்லா கவனிச்சோம், ஒரு வீடு நீங்கள் கட்டுறீங்க அப்படின்னா அந்த வீட்டுக்கு பாதுகாப்புங்கிறத நம்ம எதை சொல்லுவோம்?
வாஸ்து.
இல்லை, வீட்டை சுற்றி பாதுகாப்புனா எழுப்பக்கூடிய மதில் சுவர்.
ஓகே. ஓகே. ஆ.
மதில் சுவர் தான் அந்த வீட்டுக்கு பாதுகாப்பு அப்படின்னு நம்ம சொல்லுவோம்.
எஸ்.
இப்போ இந்த இடத்துல அந்த இடத்துல லக்ஷ்மணன் என்ன பண்ணியிருக்காங்க, அந்த குடியில வச்சுட்டு பாதுகாப்பு என்கின்ற தேவ சக்தியான கோடை போட்டுட்டு இந்த கோட்டை தாண்டி வராதிங்க, வந்தீராங்கன்னு சொல்லிட்டு போயிடறாங்க. அவங்க கோட்டை தாண்டி வந்து வந்த உடனே ராவணன் கவர்ந்திழுக்கப்பட்டு போயிட்டான். அப்போ அந்த வீட்டுக்கு பாதுகாப்பு அப்படிங்கிறது மதில் சுவர் நமக்கு ரொம்ப பாதுகாப்பு அப்படிங்கிறது இந்த இடத்துல நமக்கு குறிக்கக்கூடியதாக இருக்கு. இன்னொன்று, வடமேற்கு அப்படிங்கிற ஒரு மூலை அப்படின்னா வாயு சார்ந்தது அல்லவா? இப்போ அந்த இடத்துல நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, வாயுங்கிறது காற்று, மறைந்து இருக்கக்கூடியது, எங்கு வேணாலும் இருக்கக்கூடியது. அப்படிங்கிறப்ப அந்த இடத்துல வடமேற்கு மூலையில ஏதாவது பாதிப்பு ஏற்பட்டிருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ வந்து ராவணன் வந்து சீதை அவர்களை தூக்கிட்டு போயிட்டாங்க. எப்படி? காற்றால், புஷ்பக விமானத்தினால், ஆகாயத்தினால் தூக்கிட்டு போயிட்டாங்கன்னு சொல்றாங்க. அப்போ அந்த இடத்துல வாயு அல்லவா? வடமேற்குங்கிறது வாயுவை குறிக்கக்கூடியது அல்லவா? சரி, ராவணர் வந்து சீதையை தூக்கிட்டு போயிட்டாங்க. இப்போ ராவணரை கண்டுபிடிக்கிறதுக்கு யார் வந்தாங்க? தேடி போனது யாருன்னா வாயுவின் புத்திரன் அப்படின்னு சொல்லக்கூடிய அதே ஹனுமார் தான் அங்கே வராரு. அப்போ அந்த வாயு பகுதிங்கிறது வந்து நெருப்பை சார்ந்த பகுதி, அதாவது சமையலறை சார்ந்த பகுதியாகவும் இருக்குது. அப்போ அந்த நெருப்பு சார்ந்த பகுதி, காற்றை வாயுவை சார்ந்த பகுதி, அதே ஆஞ்சநேயர் தான் சீதையை தேடி போகிறாங்க. அதே நெருப்பு சார்ந்த பகுதி இல்லையா? அதே வாயு புத்திரன் தான் இலங்கையை வாளால் தீயால் எரிச்சார். புரியுதுங்களா? அப்போ இது வாயு சம்பந்தம். அது மட்டும் இல்லாமல் அந்த வடமேற்கு மூலை அப்படிங்கிறது காதல் சம்பந்தப்பட்டது, காதல் சம்பந்தப்பட்டது அப்படிங்கிறப்ப அப்போ அந்த இடத்துல வந்து இப்போ மகாபாரதத்திலையும் நம்ம எடுத்துக்கலாம். இப்போ மகாபாரதத்தில் பார்க்கும்போது இவங்களும் அதே போல் வனவாசத்துக்கு வராங்க. பன்னிரெண்டு வருடங்கள் வந்து பதிமூணு வருடங்கள் அங்கேயான ஒரு வருடம் அஞ்ஞான வாசத்தில். அப்போ மறைந்திருத்தல் அப்படிங்கிறது இந்த இடத்துல வந்து அந்த வாயுவை குறித்தது அல்லவா? இங்கேயும் மகாபாரதத்திலேயே அதே தான் வேலை செய்யுது. அதே மாதிரி காதல் திருமணத்துக்கு அதுன்னும் போது அர்ஜுனன் ஏற்கனவே வந்து பாஞ்சாலியை திருமணம் செஞ்சிட்டாரு. அப்போ என்ன பண்ணுறாரு, தேவலோகத்து பெண்ணை வந்து மீண்டும் திருமணம் செய்கிறார். அவருக்கு பிறந்த பையன் தான் கடோத்கஜன். அதுக்கப்புறம் கிருஷ்ணருடைய சகோதரியையும் வந்து விரும்பி திருமணம் செய்துகிறார் அர்ஜுனன். தர்மர் பீமனுக்கு வந்து என்ன பண்றாரு, இன்னொரு அரக்கியை வந்து திருமணம் பண்றாரு. அவருக்கு பிறந்த குழந்தை தான் கடோத்கஜன் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா காதல் அப்படிங்கிற ஒரு விஷயம் இங்கே வந்து வாயு மூலையை குறித்த பகுதிக்காகவும் இது மாதிரி நிறைய ஆதாரங்கள் நம்ம சொல்லிகிட்டே போகலாம். ஏன்னா புராணங்கள் இது எல்லாமே இப்போ எல்லாருமே என்ன கேட்குறாங்க, ஆதாரம் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து ஒரு வானியல் என்கின்ற ஜோதிடத்துக்கு ஆதாரம் வேணும்னா மேலே இருக்கக்கூடிய உடுக்களை நம்ம பார்த்துக்கலாம். அதனுடைய குணநலங்கள், அந்த நாட்கள் நடக்கக்கூடிய தன்மைகளை நம்ம பார்க்கும்போது இதெல்லாம் நடக்குது அப்படின்ற மாதிரி நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ vaasthu அப்படிங்கிறது மண்ணை சார்ந்தும் கட்டிடத்தை சார்ந்தும் இருக்குது அப்படின்னும் போது இன்றைக்கி அகழ்வாராய்ச்சி பார்க்கும்போது அதோட படிமண்கள்லாம் கிடைக்குது. அன்றைக்கி வந்து அற்புதமாக கட்டிடக்கலை இருக்கக்கூடிய மயன் போன்றவர்கள்லாம் இருந்தார்கள். இன்றைக்கி அதுக்குண்டான ஆதாரங்கள் இன்றைக்கி நமக்கு கிடைக்கல. அப்படின்னா நம்ம என்னென்னா அதனுடைய செயல்பாடுகளை பார்க்கும் பொழுது இதெல்லாம் நமக்கு வந்து அடிப்படையாக நடந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம வந்து இதில் வந்து மிகப்பெரிய ஆதாரங்களாக இருக்குது. அதே மாதிரி நான்கு திசைகள், நவகிரகங்கள், பஞ்சபூதங்கள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இது எல்லாமே ஏன் வந்துச்சு அப்படின்னு நம்ம பார்க்கும்போது இது ஒரு பெரிய டாப்பிக்காகவே இதுக்கு ஒரு ஆதாரமாகவே நமக்கு அமைஞ்சிடும்.
ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். தமிழக உற்பத்தியில் உங்கள் அனுஜ் டைல்ஸ்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
M C R Pure Cotton Club, formals and casual shirts.